வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. நம்ம வடிவேல் முருகனுக்கு அரோகரா. கோடைநகர் வாழ வந்த பெருமாளே, பூவடிகள் சேர அன்பு தருவாயே. கோடைநகர் வாழ வந்த பெருமாளே, பூவடிகள் சேர அன்பு தருவாயே. ஆதிமுத நாளில் என்றன் தாயுடலிலே இருந்து அகமலமாகி நின்று புவிமீதில் ஆசையுடனே பிறந்து நேசமுடனே வளர்ந்து ஆளழகனாகி நின்று விளையாடி பூதலமெல்லாம் அலைந்து பூதலமெல்லாம் அலைந்து மாதருடனே கலந்து பூமிதனில் வேணுமென்று பொருள் தேடி போகமதிலேயுழன்று பாழ்நரகை தாமலுன்றன் பூவடிகள் சேர அன்பு தருவாயே. சீதை கொடு போகும் அந்த ராவணனை மாளவென்ற திறனறிநார நன்றன் மருகோனே. தேவர் முனிவோர்கள் கொண்டல் மாலரிபிர் மாவு நின்று தேட அரிதானவன்றன் முருகோனே. கோதைமலை வாழுகின்ற நாதரிட பாக நின்ற கோமளிய நாதி தந்த குமரேசா. குடிவரு சூரர் தங்கள் மார்பயிரு கூறு கண்ட கோடைநகர் வாழ வந்த பெருமாளே. கோடைநகர் வாழ வந்த பெருமாளே, பூவடிகள் சேர அன்பு தருவாயே. பூதலமெல்லாம் அலைந்து மாதருடனே கலந்து பூமிதனில் வேணுமென்று பொருள் தேடி போகமதிலேயுழன்று பாழ்நரகை தாமலுன்றன் பூவடிகள் சேர அன்பு தருவாயே. கோடைநகர் வாழ வந்த பெருமாளே, பூவடிகள் சேர அன்பு தருவாயே. கோடைநகர் வாழ வந்த பெருமாளே, பூவடிகள் சேர அன்பு தருவாயே. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.